Please subscribe Sadhguru Sai Creations.
வாதம் இருக்கக்கூடியவங்க காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு ரொம்ப வலி இருக்குங்க அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. காலில் இருக்கக்கூடிய நீ ஜாயிண்ட் மூட்டு வலி, அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட், இந்த மாதிரி பெரிய மூட்டுக்களை வலி. ஸோ வாத நோயாளிகள் நிறைய பேருக்கு ஜாயின்ஸில் பெயின் இருந்ததுன்னா ஜாயின்ஸில் பெயினோடு சேர்ந்து ஒரு வீக்கம் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், அது வந்து நீர் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த வாதம் எப்படி குறையணும்? இப்போது இந்த வாதம் மூட்டுக்களில் இருந்ததுன்னா நமக்கு உடலில் இந்த மாதிரி நீர் சேருமா? sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, siddha physician. வாதம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூட்டுக்களில் வலி அதிகமாக ஏற்படுத்தக்கூடியது தான் வாதம்னு சொல்கிறோம். இந்த வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய நோய்களில் நிறைய சிம்டம்ஸ் நமக்கு தெரியுதுன்னு சொல்லலாம். என்னென்னா, வாதம் இருக்கக்கூடியவங்க காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு ரொம்ப வலி இருக்குங்க அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. தூங்கின மாதிரியே ஒரு எஃபெக்ட் தெரியல, காலைல எந்திரிச்ச உடனே ரொம்ப வலி இருக்குது, கால் மூட்டுக்கல்லெல்லாம் வலி இருக்குது, குதிகால் வலி இருக்குது, காலை தரையில் ஊன முடியலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்னென்னா மேஜர் ஜாயின்ட்ஸ் மட்டும் நம்மளுக்கு பெயின் இருக்குது, அதாவது வாதம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பெரிய மூட்டுக்கல்ல வலி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா காலில் இருக்கக்கூடிய நீ ஜாயிண்ட் மூட்டு வலி, அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட், இந்த மாதிரி பெரிய மூட்டுக்களில் வலி. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா மைனர் ஜாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன மூட்டுக்களில் வலி ஏற்படுறது, கை விரல்கள் கூட மூடி திறக்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வலி, அதாவது மைனர் ஜாயிண்ட்ஸ்லேயும் பெயின் இருக்கும். இது வாதம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கக்கூடியது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா வாத நீர் சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஸோ வாத நோயாளிகள் நிறைய பேருக்கு ஜாயின்ஸில் பெயின் இருந்ததுன்னா ஜாயின்ஸில் பெயினோடு சேர்ந்து ஒரு வீக்கம் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், அது வந்து நீர் சேர்ந்த மாதிரி இருக்கும். உடம்பே பார்த்தோம்னா ரொம்ப தண்ணி சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, வெயிட் போட்ட மாதிரி ஆயிருக்கு, பொத பொதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முகத்தில் வந்து தண்ணி சேர்ந்துருக்கும், உடம்பு ஃபுல்லாக நமக்கு தண்ணி சேர்ந்துருக்கும். இது வாத நீர் அப்படின்னு சொல்லுவோம். வாத நீர் பெரும்பாலும் மூட்டு வலிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த வாதம் எப்படி குறையணும்? இப்போது இந்த வாதம் மூட்டுக்கல்ல இருந்ததுன்னா நமக்கு உடலில் இந்த மாதிரி நீர் சேருமா? ஒரு சிலருக்கு என்ன ஆகுனா வாதம் அதிகமாக அதிகமாக உடல் இளைத்து கொண்டே போகும், அதாவது நீர் சத்து எல்லாமே வறண்டு போகும், வறட்சித்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும், டீஹைட்ரேஷன் கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு ஏற்படுது. அப்போ வாதம் நம்ம உடலில் அதிகமாக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் பெயின்ன்றது காமன் சிம்டம்ஸாக எல்லாருக்குமே இருக்கும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா நம்ம உடல் பருமன் அதிகமாகிறது, அதாவது நீர் சேருதா இல்லை உடலில் இருக்கக்கூடிய நீர் குறைந்து நம்ம உடல் இளைத்த மாதிரி போகுதா, திடீர்னு வயதான மாதிரி ஸ்கின்ல எல்லாமே ஒரு சுருக்கம் வந்த மாதிரி இருக்கும். இதுவுமே வாதம் அதிகரிக்கிறதுனால ஏற்படுறது தான்.
இந்த மாதிரி வாதம் தொடர்பான நோய்களுக்கு நம்ம என்னென்ன உணவு முறைகள், சிகிச்சைகள் எடுக்கலாம். இதனோட சேர்ந்தே நிறைய பேருக்கு இந்த வாதம் என்னென்ன பிரச்சனைகளை நமக்கு உடலில் உண்டாக்குது அப்படின்னா, இந்த வறட்சித்தன்மை இருக்கக்கூடிய நபர்களுக்கு மலச்சிக்கல் தொடர்ந்து இருக்கும். மலச்சிக்கல் அப்படின்னு சொன்னால் டெய்லி மார்னிங் வந்து மோஷன் போகவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை 2 முறை தான் எனக்கு வந்து மலம் கழிக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வறட்சித்தன்மை அதிகமாகி நமக்கு மோஷன் போகாத மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். இது வாதம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது. இப்போது மைனர் ஜாயின்ஸில் பெயின் இருக்குன்னு நான் சொன்ன கண்டிஷன் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா rheumatoid arthritis அப்படின்னு சொல்கிறோம், RA அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த rheumatoid arthritis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சரவாங்கி முடக்குவாதம், இந்த கண்டிஷன் வாதம் அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த முடக்குவாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன ஜாயின்ஸ்லேயே நமக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது கை விரல்களில் காலையில் எழுந்திரிச்சோன்னே கை விரல்களில் மடக்கி நீட்டவே முடியல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த சரவாங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க கால்கள்லையுமே விரல்களில் மூட்டுக்களில் அதிகமான வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி rheumatoid arthritis இருக்கக்கூடியவங்களுக்கு சிலருக்கு உடல் எடை அப்படின்றது அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது, குறையவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஆஸ்டியோ arthritis அப்படின்னு சொல்லுவோம், அழல் கீழ் வாயு, அழல் கீழ் வாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்டியோ arthritis இருக்கக்கூடிய முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம்னா மூட்டு, அதாவது நீ ஜாயிண்ட்டு ரொம்ப பெருசாக வீங்கின மாதிரி இருக்கும். அந்த நீ ஜாயிண்ட்டுக்கு கீழே அந்த மசில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் அங்கெல்லாம் ரொம்ப நீர் கோத்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. காஃப் மசில்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் வீங்கி போயிட்டு கால் பாதத்துலேயும் வீக்கம் இருக்கும். ஸோ இந்த arthritis இருக்கக்கூடியவங்க உடல் பருமனான மாதிரி ஒரு தோற்றம் வர்றதும் நம்ம வாதம் தொடர்பாக வரக்கூடியது தான். அதே மாதிரி இந்த வாதம் நிறைய பேருக்கு முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. இந்த முதுகு தண்டுவடத்தை பற்றி வரக்கூடிய வாதம் என்ன பண்ணும்னா ஒரு ட்ரைனஸை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் கழுத்து எலும்பு இந்த இடத்துலையும் தேய்மானம் நிறைய பேருக்கு ஏற்படுது. இடுப்பு பகுதியிலும் தேய்மானம் நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த மாதிரி தேய்மானம் ஏற்படுதுன்னா டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம், எலும்புகளில் வறட்சி. இந்த வறட்சித்தன்மை வாதத்தினால் வரக்கூடியதுதான். அப்போ முதுகு தண்டுவடத்தில் வாதம் அதிகரித்து வாதம் அது அங்கே அந்த இடத்துல சேர்ந்து நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துதுன்னா முதுகு தண்டுவடத்தில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ குனிய முடியல, நிமிர முடியலன்னு சொல்லுவாங்க. செர்விக்கல் ஸ்பாண்டிலோட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலோட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா சித்த மருத்துவத்தில் சகன வாதம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே வாதம் தொடர்பாக வரக்கூடியதான். இப்போ கழுத்து பகுதியில் வந்து டிஸ்க் பல்ஜாக இருக்குது, நர்வ் கம்ப்ரெஷன் ஆகுது, டீஹைட்ரேஷன் ஆகுது, இது எல்லாமே வாதம் தொடர்பாக வரக்கூடியது. இதுவே இடுப்பு பகுதியில் வரக்கூடியது லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தண்டக வாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த வாதம் நமக்கு முதுகு தண்டு எலும்புகள் அந்த வெற்றிபிராச இது எல்லாமே அதிகமாகி அங்கே பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது குனிய முடியாது, நிமிர முடியல, கழுத்து பகுதியிலும் இதே மாதிரி பிரச்சனையும் இந்த மாதிரி செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இந்த கண்டிஷனும் நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த இடத்தில் வாதம் அதிகமானாலும் நமக்கு பாதிப்புகளை அதிகமாக ஏற்படுத்துது. இந்த வாதம் அதிகமாக இருக்கும் பொழுது பேசிக்காக இதற்கு தைல வகைகள் மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த தைல வகைகள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, எக்ஸ்டர்னலாக, அதாவது வெளிப்பிரயோகமாக அந்த தைலத்தை பயன்படுத்தலாம். அடுத்ததாக இன்டர்னலாக, அதாவது உள் மருந்தாகவும் இந்த தைலத்தை பயன்படுத்தும் பொழுது வாதம் குறையும். இந்த உள் மருந்தாக பயன்படுத்தக்கூடிய தைலம் வாதத்தை எப்படி குறைக்குது அப்படின்னா ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று, குடல் பகுதியை சுத்தப்படுத்தக்கூடியது. எடுக்கக்கூடிய தைல வகை நம்ம உள்ளே சாப்பிட்ட உடனே ஒன்று லூஸ் மோஷன் ஆகலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றலாம். இந்த மாதிரி நமக்கு லூஸ் மோஷன், அதாவது விரேஷனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விரேஷனம் எடுக்கும்பொழுது குடல் பகுதியில் இந்த இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும்பொழுது வாதம் குறைய ஆரம்பிக்குது. அதற்கு அடுத்ததாக இன்னொரு முறை என்னன்னா, இந்த தைல வகைகளை மூட்டுக்கல்ல நம்ம அப்ளை பண்ணுறது எக்ஸ்டர்னலாக, இது வந்து வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடியது. வெளிப்பிரயோகமாக மூட்டுக்கல்ல இந்த தைலத்தை வந்து தடவிக்கிட்டே வரும்போது நமக்கு வாதம் குறைய ஆரம்பிக்கும். அதற்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா, வெந்நீர், அதாவது தைலம் தேய்த்து ஒரு அரை மணி நேரம் பிறகு நம்ம வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த அரிசி கழுவிய தண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணீரை சூடுபடுத்தியோ இல்லை சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பொறுக்கக்கூடிய சூட்டில் மூட்டுக்கல்ல நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய வாதம் குறைய ஆரம்பிக்கும். அதற்கு இதுக்கு முக்கியமான என்னென்ன தைல வகைகள் பயன்படுத்தலாம், இது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வாதம் இருக்குது, எனக்கு நீ ஜாயிண்ட் பெயின் இருக்குது, செர்விக்கல் பெயின் இருக்குன்னா அப்போ பேசிக்காக என்ன தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம்னா, அரக்கு தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்கும், அதை பயன்படுத்தலாம். சிற்றாமூட்டி தைலமும் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு தைலத்தில் இது வந்து பேசிக்காக வலி இருக்கக்கூடிய நபர்கள், நீண்ட நாட்களாக வலியால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த அரக்கு தைலம் லேசாக நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கணும். மிதமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம மூட்டுக்கல்ல இதை தேய்க்கலாம். அடுத்து முக்கியமாக ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கஷாய வகையை நம்ம பயன்படுத்தலாம். வாதத்தை விரட்டக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மூணே மூன்று மூலிகை சேர்ந்தது வாதத்தை அனைத்துமே விரட்டக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகைனா இந்த மூன்றையுமே சொல்லலாம். நிறைய மருந்துகளில் இது சேருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன மூலிகை சேருதுன்னா சிறுதேக்கு. இந்த சிறுதேக்கு அப்படின்னு சொல்லும்போது காய்ச்சலையும் விரட்டக்கூடியது. 64 வகையான ஜுர வகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த 64 வகையான காய்ச்சலையும் விரட்டக்கூடியது, அதாவது உடல் வலி, நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலி, மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகளை சிறுதேக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை போக்கக்கூடியது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா மரமஞ்சள். மரமஞ்சளுக்குமே பார்த்தோம்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. முக்கியமாக இந்த உடல் வலியோடு சேர்ந்து காய்ச்சல் வரக்கூடிய சமயங்களில் மரமஞ்சளை நம்ம பயன்படுத்துகிறோம். சிறுதேக்கு, மரமஞ்சள். அடுத்ததாக கொம்பரக்கு. இந்த கொம்பரக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்பெஷல் என்னன்னா, இது ஒரு வகையான மரங்களில் இருந்து நம்ம சேகரிக்கக்கூடியது ஒரு வகையான பூச்சிகள் கட்டக்கூடிய ஒரு கூடு. இது எப்படி மாசிக்காய் வந்து நமக்கு கிடைக்குதோ அதே மாதிரி இது மரங்கள்லேருந்து சேகரிக்கக்கூடியதான் இந்த கொம்பரக்குன்னு சொல்கிறது. இது நிறைய துவர்ப்பு சுவை இதில் நிறைய இருக்குது. ஸோ அதோட டேனின் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் வலி இருந்தாலோ அதிகமான உதிரப்போக்கு இருந்தாலோ இந்த கொம்பரக்கை நம்ம பயன்படுத்துகிறோம். சிறுதேக்கு, மரமஞ்சள், கொம்பரக்கு மூன்றுமே எந்தெந்த அளவுக்கு எடுக்கலாம்னா சம அளவு எடுத்துக்கலாம். 100 100 கிராம் கூட எடுத்து ஸோ டீ பவுடர் மாதிரி நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு கஷாயம் போட்டு குடிக்கலாம். இது யாரெல்லாம் குடிக்கலாம்? மூட்டுக்கள் தொடர்பான வலிகள் இருக்கிறவங்க, வாதத்தை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, பெண்கள் முக்கியமாக கொம்பரக்கு இருக்கிறதுனால ஸோ அதிகமாக ப்ளீடிங் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதிகமாக ப்ளீடிங் இருக்கக்கூடிய பெண்கள் இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கஷாயம் ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். இதனோடு நிறைய துணை மருந்துகளும் இருக்குது, அதையும் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வரலாம். வாதம் தொடர்பாக வலிகள் இருக்குது, வாதத்தை உடலில் இருந்து குறைக்கணும், இல்லை வாத நீர் உடல் முழுவதும் சேர்ந்துருக்கு, ரொம்ப ஒரு ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதை தாண்டி வேறு என்ன பயன்படுத்தலாம்? உணவு முறையில் வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். கிழங்கு வகைகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், அதிகமாக புளி சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவுகள், இதை எல்லாமே தவிர்க்கணும். ஸோ நேரம் தவறாமல் சாப்பிடணும். ஸோ அதிகமாக நம்ம வந்து பசியோடு இருந்தாலும் அந்த ஆசிட் செக்ரேஷன் அதிகமாகும்போது வாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி நமக்கு எந்த வகையான வாதம் இருக்கோ அதற்கேற்ற துணை மருந்துகள் இந்த கஷாயத்தோடு நம்ம சாப்பிட்டோம்னா வாதம் தொடர்பான நோய்கள் முற்றிலுமாக குணமாகும். ஸோ இந்த பதிவில் முக்கியமான ஒரு கஷாய வகையை பற்றி சொல்லியிருக்கேன். வாதம் தொடர்பான பிரச்சனை இருந்தால் தாராளமாக இதை பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.